வணக்கம். இது தீபிகா அருணுடன் கதையோசை. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது சி.வி. ராஜன் எழுதி வரும் ஆழமாய் அறிவோம் சனாதன தர்மம் காட்டும் ஆன்மீகம். இன்றைய 18ஆம் பகுதியில் நாம் மூன்றாம் அத்தியாயமான வேதங்களும் உபனிஷத்களும் என்பதில் மேற்கொண்டு தொடர்கிறோம். நாம் சென்ற 17ஆம் பகுதியில் பிரஷ்னோபனிஷதை பற்றி கேட்டோம். நேயர்களே, ஒருவேளை நீங்கள் இந்த தொடருக்கு புதியவர் என்றால் இதற்கு முந்தைய பகுதிகளுக்குச் சென்று என்னென்ன கேள்விகளுக்கு பதில்களும் விளக்கங்களும் ஏற்கனவே தரப்பட்டுள்ளன என்று கேட்டு தெரிந்து கொண்டு இங்கே இந்த வார கேள்வி பதில்களை தொடரலாம். அது இங்கு விவாதிக்கப்படும் கருத்துகளின் தொடர்ச்சியை சரியாக புரிந்து கொள்ள உதவும். இனி ஐந்தாவது முக்கிய உபனிஷத்தான முண்டகோபனிஷதின் உள்ளடக்கத்தை பற்றி பார்ப்போம். முண்டகம் என்றால் மழித்தல், மழித்த தலை என்கிற பொருள். இந்த உபனிஷதிலும் பிரதானமாக பிரம்ம ஞானமே விளக்கப்படுகிறது. இந்த உபனிஷத்தில் தியாகம், துறவு இவை வலியுறுத்தப்படுவதால் மழித்த தலையுள்ள துறவிகளோடு உள்ள தொடர்பினால் முண்டகோபனிஷத் என பெயர் பெற்றது எனலாம். இந்த உபனிஷத் அதர்வ வேதத்தில் உள்ளதாகும். அதர்வ வேதத்தின் சாந்தி மந்திரத்தை நாம் சென்ற பகுதியிலேயே கேட்டோம். இருப்பினும் அதை மீண்டும் சொல்ல கேட்டு முண்டகோபனிஷதை தொடங்குவோம்.
ॐ भद्रं कर्णेभिः शृणुयाम देवाः, भद्रं पश्येमाक्षभिर्यजत्राः, स्थिरैरङ्गैस्तुष्टुवागुंसस्तनूभिः व्यशेम देवहितं यदायुः। स्वस्ति न इन्द्रो वृद्धश्रवाः, स्वस्ति नः पूषा विश्ववेदाः, स्वस्ति नस्तार्क्ष्यो अरिष्टनेमिः, स्वस्ति नो बृहस्पतिर्दधातु। ॐ शान्तिः शान्तिः शान्तिः।
தேவர்களிடம் செய்யும் பிரார்த்தனையாக விளங்கும் இந்த சாந்தி மந்திரத்தின் பொருள், தேவர்களே, எங்கள் காதுகள் நல்லவற்றையே கேட்கட்டும், எங்கள் கண்கள் நல்லவனவற்றையே காணட்டும். உறுதியான அங்கங்களோடும் பணிவான உடலோடும் நாங்கள் எங்களுக்கு தேவர்கள் அளித்துள்ள வாழ்நாட்களை செலவழிப்போமாக. இந்திரன், ப்ரஹஸ்பதி முதலான தேவர்கள் எங்களுக்கு நன்மையை அருளட்டும். ஓம் சாந்தி சாந்தி. இந்த முண்டகோபனிஷதில் 3 பகுதிகளும் ஒவ்வொன்றிலும் 2 அத்தியாயங்களும் இருக்கின்றன. இப்பகுதிகளை முண்டகம் என்று சொல்வதுண்டு. முதல் பகுதியில் அபராவித்யை பராவித்யை பற்றி பேசப்படுகிறது. முதல் பகுதியை சுருக்கமாக பார்ப்போம். சௌனகர் என்னும் இல்லறவாசி அங்கீரச முனிவரிடம் வந்து வணங்கி, சுவாமி, எந்த ஒன்றை அறிந்தால் ஒருவன் எல்லாம் அறிந்தவனாக ஆவான் என்று கேட்டார். அதற்கு அங்கீரசர் இவ்வாறு பதிலளித்தார்.
பிரம்ம ஞானிகள் இரண்டு விதமான வித்யை, அதாவது ஞானம் அல்லது அறிவு உண்டு என்கிறார்கள். ஒன்று அபராவித்யை, அதாவது கீழான அறிவு. மற்றது பராவித்யை, அதாவது மேலான அறிவு. ரிக், யஜுர், சாமம், அதர்வம் என்னும் வேதங்களின் கர்மகாண்டத்தை படித்தறிவதும், சீக்ஷை, கல்பம், வியாக்கரணம், நிருக்தம், சந்தஸ், ஜோதிஷம் எனும் ஷட் அங்கங்களை படித்தறிவதும் உண்மையில் கீழான அபராவித்யையை சார்ந்ததே. எந்த ஒன்றால் அழிவற்ற பிரம்மத்தை அறிய முடியுமோ அதுதான் உண்மையில் பராவித்யையாகிய மேலான ஞானமாகும். பராவித்யையைக் கொண்டு ஞானி எங்கும் பிரம்மத்தையே கண்டுணர்கிறான். அந்த பிரம்மமோ கண்களால் காண முடியாதது, அதை பிடிக்க முடியாது. அதற்கு கண்களோ காதுகளோ கரங்களோ கால்களோ கிடையாது. அது நித்தியமானது, எங்கும் இருப்பது, எங்கும் பரந்தது. அது அனைத்திலும் சூட்சமமானது, அது அழிவற்றது, அனைத்துக்கும் ஆதாரமாயிருப்பது. எப்படி சிலந்தி தன் உடம்பிலிருந்தே வலையை உருவாக்குகிறதோ, எப்படி தலையில் முடி முளைக்கிறதோ, அப்படி அந்த அழிவற்ற மெய்ப்பொருளிலிருந்தே இந்த பிரபஞ்சம் உண்டானது. பிரம்மத்திலிருந்து உணவும், உணவிலிருந்து பிராணனும், பிராணனிலிருந்து மனமும், மனதிலிருந்து உலகமும், அதிலிருந்து கர்மமும், கர்மத்திலிருந்து அழிவற்ற பலன்களும் உண்டாயின. யாருடைய தவம் ஞானமயமாக இருக்கிறதோ அவன் அனைத்தையும் அறிந்துணர்ந்தவனாகிறான். அந்த அழிவற்ற பிரம்மத்திலிருந்தே நாம ரூபங்களும் உணவும் உண்டாயின. இவ்வாறு முதல் பகுதி அல்லது முண்டகத்தின் முதல் அத்தியாயம் முடிகிறது. இனி முதற் பகுதியின் இரண்டாம் அத்தியாயம். கர்மங்களில் பலன் வேண்டுபவர்கள் வேதங்களின் கர்ம காண்டங்களில் கூறியுள்ள யாகங்கள், ஹோமங்களை செய்ய வேண்டும். இதை சொல்லிவிட்டு இந்த பகுதியில் பல்வேறு யாகங்களைப் பற்றிய பதங்கள் விளக்கப்பட்டுள்ளன. அவற்றை நாம் இங்கு தரவில்லை. எத்தகைய யாகங்களை செய்தாலும் அவை கீழான கர்மங்களே. அவற்றை செய்வதில் மகிழ்ச்சி காண்பவர்கள் அறிவற்றவர்களே. அவர்கள் மீண்டும் மீண்டும் முதுமை, சாவு எனும் சுழலில்தான் சிக்குகிறார்கள். அறிவற்று இருளில் ஆழ்ந்தவர்களாக தங்கள் ஏட்டறிவில் கர்வம் கொண்டு அலைபவர்களின் பின்னால் சென்றால் அது குருடர்களை குருடர் வழி நடத்துவது போலத்தான். வெறுமனே பலன்களை விரும்பி கர்மம் செய்யும் இவர்கள் நாங்கள் வாழ்க்கையில் அடைய வேண்டியவற்றை அடைந்துவிட்டோம் என்று பெருமை பேசுவார்கள். அவர்கள் மெய்ப்பொருளை அறியாதவர்கள். அவர்கள் சொர்க்க சுகத்தையே அனுபவித்தாலும் அந்த பலன் தீர்ந்ததும் மீண்டும் பிறந்து துன்பங்களையே அனுபவிப்பார்கள். ஆனால் ஸ்ரத்தையுடன் தவம் செய்து காட்டில் வசித்து பிட்சை உணவை புசித்து புருஷனாகிய பிரம்மத்தையே தியானித்து வாழ்பவர்கள் சூரிய பாதையில் சென்று அழிவற்ற பிரம்மத்தை அடைவார்கள். ஆகவே கர்மங்கள் செய்வதால் எவை மட்டுமே அடையப்படும் என்பதை சரியாக புரிந்து கொள்ளும் பிராமணர்கள் ஆசைகளிலிருந்து விடுபடுவார்களாக. நிலையற்றதைக் கொண்டு நிலையான ஒன்றை ஒரு நாளும் பெற முடியாது. ஆகவே மெய்ப்பொருளை அறிவதற்காய் அவர்கள் பிரம்மஞானம் பெற்ற குருவை சரணடைவார்களாக. மனவடக்கமும் புலனடக்கமும் பெற்ற ஒரு சீடன் தன்னை அணுகும்போது ஒரு குரு அவனுக்கு பிரம்மஞானத்தை வழங்க வேண்டும்.
இனி முண்டகோபனிஷதின் இரண்டாம் முண்டகத்தில், அதாவது பகுதியின் முதல் அத்தியாயத்தில் கூறியுள்ளவைகளை பார்ப்போம். எப்படி எரியும் நெருப்பிலிருந்து ஆயிரக்கணக்கில் தீப்பொறிகள் வெளிவந்து பறக்கின்றனவோ அதுபோலவே அழிவற்ற பிரம்மத்திலிருந்து அனைத்தும் வெளிப்பட்டு அதனிடமே திரும்புகின்றன. உருவமற்று சுயமாய் ஒளிரும் புருஷனாகிய பிரம்மம் உள்ளேயும் வெளியேயும் இருக்கிறது. அது படைக்கப்பட்ட ஒன்றல்ல. அது பிராணனும் மனமும் உள்ள ஒன்றல்ல. அது பரிசுத்தமானது, அனைத்துக்கும் மேலானது, அழிவற்றது. அதிலிருந்துதான் பிராணனும் மனமும் எல்லா புலன் உறுப்புகளும் பஞ்சபூதங்களும் உண்டாயின. அதுவே அனைத்தையும் தாங்குகிறது. அக்னியே அதன் தலை, சூரிய சந்திரர்களே அதன் கண்கள், திசைகளே அதன் காதுகள், வேதங்களே அதன் பேச்சு, வாயுவே அதன் மூச்சு, பிரபஞ்சமே அதன் இதயம். அதன் பாதத்திலிருந்து இவ்வுலகம் உண்டானது. அந்த மெய்ப்பொருளே எல்லாருள்ளும் ஆன்மாவாக விளங்குகிறது. சூரியனின் எரிபொருளாய் விளங்கும் அக்னி அந்த பிரம்மத்திலிருந்தே வருகிறது. சந்திரனிலிருந்து மழை வருகிறது. மழையிலிருந்து பயிர்களும், பயிர்களிலிருந்து உண்ணும் உணவினால் உண்டாகும் விந்துவை ஆண் பெண்ணுக்குள் செலுத்துகிறான். அப்படி பல்லுயிர்களும் அந்த புருஷனிடமிருந்தே தோன்றுகின்றன. நான்கு வேதங்களும் எல்லா யாகங்களும் பலன்களும் அவனிடமிருந்தே வருகின்றன. அவனிடமிருந்தே தேவர்களும் மானுடர்களும் மிருகங்களும் பறவைகளும் வந்தார்கள். பிராணனும் அபானனும் அரிசியும் தானியமும் தவமும் ஸ்ரத்தையும் சத்தியமும் பிரம்மச்சரியமும் விதிகளும் அந்த புருஷனிடமிருந்தே உண்டாயின. எல்லா கடல்களும் மலைகளும் ஆறுகளும் செடிகளும் மருந்துகளும் சுவைகளும் அவனிடமிருந்தே வந்தன. அவனாலேயே பஞ்ச பூதங்களாலான உடலில் உயிர்ப்பு இருக்கிறது. அந்த புருஷனே இப்பிரபஞ்சம். அவனே கர்மமும் தவமும். யார் தன் இதய குகையில் ஒளிந்திருக்கும் அந்த பரம்பொருளான பிரம்மத்தை அறிகிறானோ அவன் தன் அஞ்ஞானமாகிய தலையை வெட்டி எறிகிறான். இனி இதே இரண்டாம் முண்டகத்தின் இரண்டாம் அத்தியாயத்தை பார்ப்போம். இந்த அத்தியாயத்திலும் பிரம்மமே அனைத்துமாகி அனைத்திலும் பரவி அனைத்துக்கும் ஆதாரமாய் அழிவற்றதாயிருக்கும் தன்மையைப் பற்றி மீண்டும் மீண்டும் பல்வேறு விதங்களில் ரிஷி விவரிக்கிறார். ஆகவே அவற்றை நாம் சற்றே கடந்து இந்த அத்தியாயத்தில் வரும் வேறு சில கருத்துக்களை மட்டும் பார்க்கலாம். ரிஷி சொல்கிறார், அன்பனே, நீ உபனிஷதை வில்லாகக் கொண்டு அதில் தியானத்தால் கூர்மையான உன் மனதை அம்பாகப் பூட்டி இழுத்து பிரம்மத்தையே இலக்காக வைத்து எய்வாயாக. நீ ஓம்காரத்தையே வில்லாகக் கொண்டு அதில் உன் ஆன்மாவை அம்பாகப் பூட்டி சிதறாத மனத்தோடு பிரம்மத்தையே இலக்காக வைத்து எய்வாயாக. அப்போது ஆத்மாவாகிய அம்பே இலக்காகிய பிரம்மத்தில் ஒன்றாகிவிடுகிறது. இப்படி நீ அமரத்துவத்தை அடைவாய். உண்மையில் அந்த பிரம்மமே உன் ஆத்மாவாக உன் இதயத்தில் குடியிருக்கிறது. அதுவே மனமாக, உடலாக, புலன்களாக செயல்படுகிறது. அதை ஆனந்தமயமாகிய அழிவற்ற ஆன்மாவையே ஞானி அனைத்திலும் காண்கிறான்.
அப்போது இதயத்தின் கட்டுகள் அறுபடுகின்றன, எல்லா ஐயங்களும் நீங்குகின்றன, கர்மங்கள் பலன் தருவதை விடுகின்றன. அந்த பரமாத்மாவே மேலானதாகவும் கீழானதாகவும் விளங்குவது தெரிகிறது. தீயும் சூரிய சந்திரர்களும் நட்சத்திரங்களும் எல்லாம் ஒளிர்வது அதன் ஒளியால்தான். மேலும் கீழும் முன்னும் பின்னும் பக்கவாட்டிலும் இருப்பது அந்த பிரம்மம் மட்டுமே. இனி முண்டகோபனிஷதின் மூன்றாம் முண்டகத்தின், அதாவது பகுதியின் முதல் அத்தியாயத்தில் கூறியுள்ளவைகளை பார்ப்போம். இதன் முதலிரண்டு ஸ்லோகங்களில் ஜீவாத்மாவுக்கும் பிரம்மத்துக்கும் உள்ள உறவு உருவகமாக விளக்கப்படுகிறது. ஒரு மரத்தில் ஒரே பெயருடன் சேர்ந்தே இருக்கும் இரு பறவைகள் இருக்கின்றன. ஒன்று அம்மரத்திலுள்ள பழங்களை உண்டு சுவைக்கிறது, மற்றது ஏதும் உண்ணாமல் வெறுமனே பார்த்து கொண்டிருக்கிறது. கர்மங்களின் பலனை அனுபவிப்பதிலேயே சிக்குண்ட முதலாம் பறவையான ஜீவாத்மா தன் இயலாமையை எண்ணி முனகுகிறது. அது பரமாத்மாவான மற்றொரு பறவையையும் அதன் மகிமையையும் காணும்போது துக்கத்திலிருந்து விடுபடுகிறது. அவ்வாறே புருஷனாகிய அந்த பிரம்மத்தை கண்டுணரும் ஒரு ரிஷி நல்லது கெட்டது இரண்டையும் துறந்து மாசுகள் நீங்கி பிரம்மத்துடன் ஒன்று கலந்து விடுகிறார். தனது உடலிலேயே தூயதாய் ஒளிமிக்கதாய் ஆத்மாவாக உறையும் அதனை பிரம்மச்சரியம், சத்தியம், தவம் இவற்றை விடாது கடைபிடித்து அவர் அடையப் பெறுகிறார். சத்தியமேவ ஜெயத்தே, வாய்மையே வெல்லும், பொய்மை அல்ல. இறைவனை அடையும் பாதை சத்தியத்தினாலேயே வகுக்கப்பட்டுள்ளது. எல்லா ஆசைகளையும் விட்டு முனிவர்கள் அந்த மேலான சத்தியத்தையே அடைகின்றனர். அந்த பிரம்மத்தை கண்களாலோ பேச்சாலோ மற்ற புலன்களாலோ கர்மங்களாலோ உணர முடியாது. தூய புத்தி கொண்டு தூய்மை அடைந்து தியானத்தால் மட்டுமே அந்த பிரம்மத்தை அடைய முடியும். அப்படி அடைந்தவர் எவ்வுலகுக்கும் போகலாம், எல்லா உலகங்களையும் வெல்லலாம், விரும்பியவற்றையெல்லாம் அடையலாம். அப்படி ஆத்மாவை அறிந்தவரை பணிந்து வணங்குவதன் மூலம் மற்றவர்கள் தாம் விரும்பும் அனைத்தையும் பெறலாம். அவர்கள் ஆசைகளை துறந்தால் அவர் அருளால் பிறப்பற்ற நிலையையும் அடையலாம். இனி இந்த மூன்றாம் முண்டகத்தின் இறுதிப் பகுதியை பார்க்கலாம். பொருட்களின் மீது ஆசை கொண்டவன் மீண்டும் மீண்டும் பிறப்பெடுப்பான். யார் ஆசைகளிலிருந்து விடுபட்டு தன் ஆத்மாவில் நிலை பெறுகிறானோ அவனுக்கு இங்கேயே அனைத்து ஆசைகளும் அற்றுப்போகின்றன. அந்த ஆத்மா வேதங்களை படிப்பதன் மூலமோ புத்தி கூர்மையினாலோ அல்லது கல்வியினாலோ அடையப்படாது. ஆன்மா யாரை தேர்ந்தெடுக்கிறதோ அவனால் மட்டுமே ஆன்மா அறியப்படுகிறது. அவனது மெய்த்தன்மையை ஆன்மா அவனுக்கு வெளிக்காட்டித் தருகிறது. பலவீனர்களால் ஆன்மாவை அறிய முடியாது. துறமும் தவமும் ஸ்ரத்தையும் இல்லாதவர்களால் அடைய முடியாது. ஆத்மாவை அறிந்தவர்கள் அந்த ஞானத்திலேயே திருப்தியுறுகிறார்கள். அவர்களுக்கு ஆசைகள் ஏதுமில்லை. மனம் சாந்தியை அனுபவிக்கிறது. அவர்கள் எங்கும் பிரம்மத்தையே தரிசித்து அதிலேயே ஒன்றாகிறார்கள். எப்படி ஆறுகள் தங்கள் பெயரையும் உருவத்தையும் இழந்து கடலில் கலந்து மறைகின்றனவோ அவ்வாறே புருஷனாகிய பிரம்மத்தை அடைந்தவர்கள் தங்கள் தனித்துவத்தை இழந்து பிரம்மத்துடன் ஒன்றாகிவிடுகிறார்கள். பிரம்மத்தை அறிந்தவன் பிரம்மமாகவே ஆகிவிடுகிறான். பிரம்ம ஞானம் ஸ்ரத்தையுள்ளவர்களுக்கும் வேத அறிவை பெற்றவர்களுக்கும் நம்பிக்கையுள்ளவர்களுக்கும் மட்டுமே வழங்கப்பட வேண்டும்.
இவ்வாறு அங்கிரச முனிவர் இந்த தொன்மையான ஞானத்தை உபதேசித்தார். பண்டைய ரிஷிகளுக்கு வந்தனம். இவ்வாறு முண்டகோபனிஷத் நிறைவுறுகிறது. நேயர்களே, உங்களில் சிலருக்கு இந்த முண்டகோபனிஷத்தின் நேரடி பொருள் விளக்கங்களை புரிந்து கொள்வது சிரமமாய் இருக்கலாம். நீங்கள் மேலும் விரிவாய் விளக்கங்களைப் பெற Tamil ஆங்கில மொழிகளில் வெவ்வேறு ஆச்சாரியர்கள் வழங்கியுள்ள விரிவுரைகள் பலவும் யூடியூபில் உள்ளன. இனி அடுத்த வாரம் ஆறாம் முக்கிய உபனிஷதான மாண்டுக்கிய உபனிஷத்தின் உள்ளடக்கத்தை தெரிந்து கொள்வோம். இந்த தொடரை நீங்கள் பலரும் தொடர்ந்து கேட்டு வருவீர்கள் என்று நம்புகிறேன். இதை பற்றிய உங்கள் கருத்துக்களை எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இம்முயற்சிக்கு ஆதரவளிக்க www.kadhaiosai.com இணையதளத்திற்கு செல்லவும். அதுவரை உங்களிடமிருந்து விடை பெறுவது தீபிகா அருண். இது தீபிகா அருணுடன் கதை ஓசை.